மார்க் மார்க் மார்க்னா வந்து இவங்க இந்த கனெக்டிங் பீப்புள்னு சொல்லிட்டு நம்ம ரோட்டரி கிளப் மாதிரி அது ஒரு கிளப்.
பிஎன்ஐ மாதிரி.
பிஎன் பிஎன்ஐ பேஸ் பண்ணி தான் அது.
ஓகே.
பிஎன்ஐக்கு ஆப்போசிட்டா தான் அது உருவாச்சு.
சரி.
அந்த மாதிரி எத்தனை வந்துட்டு அது இவங்க கிட்டத்தட்ட அந்த லான்ச் வந்து விருகம்பாக்கம் பிரான்ச் லான்ச் அன்னைக்கு.
ஆ. சரி.
அதுக்கு தான் ஆள் வரல. அதுல இருந்தா என்னடா அது ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு, அதுவும் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் தான், நம்ம சட்டச்சேரி பையன் தான் கார்த்திக்னு சொல்லிட்டு,
அதான். ஆமா சொன்னேன்.
அவனோட அவனோட இதுதான் அது மார்க் அங்க அந்த பிரான்ச்சைஸ்.
சரி.
அதுக்கு தான் முன்னாடி நாள் சண்டே வந்து அங்க ஸ்டேக்கெல்லாம் கூட ஃபோன் பண்ணி ஃப்ரைடே பேசியிருக்கிறாங்க.
ஆ.
லாஸ்டா எப்படி அங்க என்ன டைம் என்ன ஆகுதுன்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
ஆ.
அதோட லாஸ்டா சண்டே ஃபோன் பண்ணிக்காங்க, ஸ்டேக்கு வரேன்னாங்களேன்னு வரல.
ஆ.
சரி எப்படியோ காலையில லான்ச்சுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஜனார்தனும்
ஆ.
ஆனா வரல.
வரல.
அதுல இருந்து தான் எல்லாரும் வந்து அப்செட் ஆனது, என்னடா இது ஆளே வரல, எல்லாமே சுவிட்ச் ஆஃப்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க.
ஓஹோ.
மத்தியானத்துக்கு மேல தான் லட்சுமணன் ட்ரை பண்ணா லட்சுமணன் சுவிட்ச் ஆஃப்.
சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டான். ஆனா இது வரைக்கும் நேத்து கேம்ல இருந்து இன்னும் வரல லைன்ல.
யாருமே இல்லை.
அடப்பாவீங்களா.
என்னன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க மட்டும் இல்ல, எங்க சரி ஏதோ ஃபாரின் போயிருக்காங்க இங்க போயிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஆ. ஆமா.
குடும்பத்துல ஒரே ஒரு பர்சன் கூட இல்ல.
மொத்த பேரும் அப்ஸ்கான் ஆயிட்டானுங்க.
மொத்த பேரும் குழந்தை குட்டியில இருந்து யாருமே இல்லை.
என்னடா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியாடா சுருட்டிட்டானுங்க.
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிலாம் கம்மிண்ணா.
அடப்பா, வேலூர்ல எங்கடா அவ்வளவு பணம் வச்சுங்கிறானுங்கிறானுங்க.
நான் எண்பதாயிரம் கோடி கிட்ட வரேன்றாங்கண்ணா.
டேய்.
இருந்தாலே பெரிய scam இது மட்டும் தான்றாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச சுத்தி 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 பார்த்தேன்னா எல்லாம் ஒருத்தர் ஒன்றரை கோடி, ஒருத்தர் ரெண்டு கோடி, ஒருத்தர் நாற்பது கோடி போயிருக்குது இந்த இதுல வசூல் பண்ணி கொடுத்தது மட்டும்.
ஆ. நம்ம ஆறாறே ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அவரு என்ன சொல்றதுன்னு தெரியல.
அடப்பாவீங்களா.
அவரெல்லாம் டோட்டலி லாக்டு. ஏன்னா இதுல என்னன்னா நேற்று ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் லட்சுமணன் கிட்ட இருந்து, என்னால வந்து இப்போதைக்கு ஒரு சில இதுனால வெளியில இருக்கிறேன், அதை வந்து நான் இப்போதைக்கு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, ஒரு பதினஞ்சு நாள்ல நான் வந்துடுவேன், அதுக்குள்ள என்னை வந்து யாரும் வந்து இங்க போயிட்டு அங்க போயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களே சொல்றதுதான் தப்பா தெரியுது.
ஆ. என்னன்னு? ஆ. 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 ஆ.
நான் அந்த வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் அனுப்புறேன் பாருங்க.
அனுப்பிச்சு விடு பாக்கலாம்.
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட வாய்ஸ் தான்.
ஆஹா.
அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரிலாம் ஏன் சொ சொல்றாங்க சொல்றாங்கன்னா துட்டு துட்டு போட்டா சும்மா இருப்பாங்க.
ஆ. நம்ம என்ன சும்மா இருப்பானுங்க.
யாரும் சும்மா இருக்க மாட்டாங்கன்னா மொத்த பேரும் பாதி பேர் என்ன நிறைய பேர் செத்துருவானா.
ஐயோ எல்லாமே கந்தல் எல்லாம் வீடு எல்லாம் வித்து வித்து எடுத்துமே போட்டுக்கிறாங்களேப்பா.
ஒரு சிக்கன் கடை பாய் ஒருத்தன் வல்லர்ல இருபத்தஞ்சு லட்சம் போடுறான்.
ஆ. ஆ.
யோ என்ன எப்படியா போட்டேன்னா நான் செத்துருவேன் செத்துருவேன். நான் எதுக்கு செத்துறேன் இருபத்தஞ்சு லட்சம் நீ போடுறேன்னா அப்ப உங்ககிட்ட எவ்வளவு துட்டு இருந்துச்சுன்னு, நீ இப்போ ஒரு அளவுக்கு மேல உங்ககிட்ட மிஞ்சி போகும்போது துட்டு இருக்கும்போது தாண்டா போட்ட அப்படின்னா, இல்ல நான் வீட்டை வந்து அடமானம் வச்சு எடுத்துட்டு வந்து போட்டேன் அப்படின்னா, சரி உன் வீடு எவ்வளோ போனா ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு போகுமா.
ஆ. ஆமா. அடப்பாவி. ஆ. ஆ. ஆ.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அடமானம். ஏன்டா ஆசை தான்டா, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சுன்னு எடுத்துன்னு வந்து போட்டு இதுல இருந்து வர்றது அடமானம், நீ ஆசைப்பட்ட ரைட்டு, இந்த மாதிரி பண்ணிடலாம், இருபத்தஞ்சு லட்சம் போட்டியடா என்னடா அப்படின்னா, நான் யாருக்குமே இன்டிமேஷன் கொடுக்கலண்ணா, எதுவுமே கொடுக்கலண்ணா அவனுக்கு.
ஆ. ம். ஆ.
நான் கூட இருக்கிற மேனேஜருக்கே தெரியலண்ணா. மேனேஜர்லாம் வந்து ஆபீஸ்க்கு ரெகுலரா வர மாதிரி வந்துட்டுக்கிறானா.
மேனேஜர் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவனே இழுத்துன்னு போடுவானே.
ஆஹ் நான் மேனேஜர் தெரிஞ்சிச்சுன்னா மேனேஜர் சொந்தக்காரர். அதாவது இப்ப இவங்ககிட்ட ஒரு பவுன்சர் போறானா, பவுன்சரே வந்து இதுக்கு ஆசைப்பட்டு துட்டு போடுறானா, அவன் வீடோ நகையத்துல வந்து வித்துட்டு இவங்ககிட்ட சம்பளம் வாங்குறான் ஒரு பக்கம், ஆனா துட்டும் போடுறான்.
ஆமா, ஆமா ஆமா. ஆ.
அப்ப இப்ப எப்படி இருக்குதுன்னா அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கி அவனுக்கு சம்பளம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
அடா பாவீங்களா, டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிட்டுருக்காங்க.
நான் ஒரே ஒரு கார் இல்ல, அத்தனை வண்டியில ஒரே ஒரு கார் கூட இல்ல.
ஆ ஆ ஆ
ஜாக்குவார்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. காட்பாடில ஜனார்த்தன வீட்லயும் இல்ல, லட்சுமிநாராயண வீட்லயும் கார் கிடையாது.
ஆ. மொத்தம் பென்ஸ் கின்ஸ் எல்லாமே வச்சிருந்தாங்களே ஒரு ஆறு ஏழு காருக்கு மேல.
மொத்தமே ஜாக்குவார் ஜாக்குவார் வந்து ஜனார்த்தன ஜாக்குவார் வந்தது. அப்புறம் தான் ஒருத்தன் சொல்றான், அவங்க வீட்டுக்கு போற வழியிலே இருக்கிறான், இல்ல ஜாக்குவார் வந்து ஒரு இருபது நாள் ஆச்சான், அவர் வேற வண்டியில தான் வர்றாரான்னு.
ஆ
அப்பனா யோசிச்சிருவானா, ஜாக்குவார் வேற எங்கேயும் ரேட்டு போயிட்டு இருக்குது,
ஆ ஆ. ம்.
என்ன ஏது இவங்களை என்ன எந்த விதத்துல இது பண்றதுன்னு தெரியலன்னு மூச்சு நிக்கிறாங்கண்ணா.
அடா பாவிங்களா, முடியாதுப்பா.
ஹேண்டில் பண்ண முடியாதுண்ணா யாருனாலையும்.
எல்லாமே தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டானுங்க, தகுதி மீறி விட்டானுங்க.
நான் அதாவது தகுதிக்கு மீறி ஆசைன்றது வேற, தகுதிக்கு மீறி வந்து உள்ள எடுத்துன்னு போய் பணம் போயிடுச்சு,
போயிடுச்சு.
உள்ள பணம் போயிடுச்சு.
ஆ
அதாவது நம்ம சத்தாச்சர்ல ஆஹ் இப்ப இளம் கவுன்சிலர் ஆனா பாருங்க சதீஷ்,
ஆ. ஆமா.
சதீஷ் ஏகப்பட்ட சதீஷ் மூலமா ஏகப்பட்ட துட்டு.
அதுவும் இல்லாம அந்த சுறாநகரான சேட்டு அவனே ஒரு இருபத்தஞ்சு முப்பது கோடி ரூபாய்க்கு மேல வாங்கி கொடுத்துட்டானா, அவன்தே ஒரு இருபது கோடி ரூபாய் இறக்கிட்டானாமே, மொத்தம் நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல கன்றான்.
ஆஹ் நான் அவந்து போலீஸ் லைன்ல எஸ்பி முதல் கொண்டு எல்லாமே போட்டிருக்காங்க.
ஆ.
இதுல
அடங்கையால. ஆ.
நிறைய பேர் பிளாக் மணி நிறைய இருக்குதுண்ணா,
பா,
பிளாக் மணி நிறைய இருக்குதுண்ணா.
அப்பாவிங்களா. இது அவன்.
நம்ம சைட்ல சுத்தி சுத்தி எல்லாம் போட்டவங்களாம் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, என் சரௌண்டிங் எங்க மச்சான்லாம் போட்டான்னு இல்லைங்களா, அதாவது இத்தனை வருஷத்துல அதாவது பேமெண்ட் வாங்குனதுல லாபம் இல்லை நஷ்டம் இல்லைன்ற மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ. அவ்வளவுதான். அதாவது நமக்கு நாமே திட்டம், அவன் பணம் அவனுக்கு.
அவ்வளவுதான். ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கணும், குத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஏடிஎம்ல இருந்து ஏத்த ஏடிஎம்ல இருந்து ஏத்த கதை.
அடா, போ- கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கணும். அடா வாவீங்களா, ஏடிஎம்ல இருந்து ஏத்தா கூட பரவாயில்லையா, புதுசா மாட்டவெல்லாம் ஆறு மாசத்துக்கு வாங்கி மிச்சம் ஆறு மாசம் பணம்லாம் போச்சே.
நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த மாசம் அவன் பர்சன்டேஜ் குறைச்சா நம்ம பேசியிருந்தோம் பாத்தீங்களா, அப்ப நந்தன் இருக்கும்போது பத்து லட்ச ரூபா லோன் போட்டு வச்சிருந்தான்.
ஆமா சொன்னேன். ஆ ஆ
நான் என்ன சொன்னேன், டேய் வெயிட் பண்ணு, நான் தப்பு சொல்ல, நம்ம பசங்க தான் இருக்கிறானுங்க அங்க, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு வந்தேன்.
ஆ ஆ. ஆமா. ஆ. எதுவுமே
ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு போட்டானா.
அவ்வளவுதான்
எப்போ இந்த மாசம் எட்டாம் தேதி.
அவ்வளவுதான்.
இப்ப நான் அதான் காலைல அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். டேய் இது வரைக்கும் போந்தெல்லாம் விட்டுரு, இந்த மாசம் என்ன பிரச்சனை நடந்துருக்குதுன்னு உனக்கே தெரியும், அவன் துட்டு அவனுக்கு குத்துரு, இல்லைன்னா உன்னை தூக்கிட்டு நான் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆமா.
என்னடா மச்சான் எப்படி பேசுறான்னா, அவன் வந்து கஷ்டப்பட்டு லோன் போட்டது எனக்கு தெரியும், மத்தவங்க எல்லாம் போட்டாங்க பாதி வாங்கிட்டாங்க, மொத்தம் அவசியம் வாங்கினாங்க, இதெல்லாம் விட்டுரு, இது பெரிய அமௌண்ட்டு, நான் இல்லைன்னா கம்பல்சரி நான் உங்க வீட்டுல வந்து உக்காந்துடுறேன், துட்டை குத்துரு, இந்த மாசம் உனக்கு பிரச்சனை வந்து நீ அவன்கிட்ட வாங்குறது தப்பு, குத்துரு அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுன்னு கேட்டான். நீங்க அதுக்கப்புறம் எதனா பிரச்சனை நீங்க தலைமுறை ஆயிட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, நான் சும்மா கூட இருக்க மாட்டேன்டா, முதல்ல துட்டு அந்த துட்டை குத்துறான்னு சொல்லிட்டு பேசினுக்கிறேன்.
ஆ அதெல்லாம் வராது.
ஆஹ் ஆனா அது இவனுங்கிட்ட சம்பாரிச்சிருக்கிறானுங்கன்னா இவனு நினைச்சா ஒரே பேமெண்டா கொடுக்கலாம் சார்.
அதெல்லாம் வரவே வராது. நீ ஒன்னா தலைகீழ நின்னு பாரு, நீ தலைகீழ நின்னு பாரு, வராது.
இவனுங்க சம்பாரிச்சிருக்கிறானுங்கன்னா ஆஹ் இவங்கிட்ட எல்லாம் உக்காந்து நான் நான் சொல்லிட்டேன் தூக்கிடணும் அவனுட்டு.
என்ன தூக்கி என்ன பண்ண போற? மேன் மிஸ்ஸிங்ல கொடுத்தானா உன்ன தூக்கி உள்ள உட்கார போறான் பாதி நாள்.
இவங்கிட்ட துட்டு வாங்கிடலாம், இவங்கிட்ட துட்டு வாங்கிடலாம். நான் இவன் லாக்குன்னா நம்ம கிட்ட சில விஷயத்தெல்லாம், அதனால அந்த துட்டை வாங்கிடணும்.
என்னவோ ஒண்ணு பண்ணு. ஏதோ அவன் லட்சுமி நாராயண் வாய்ஸ் அனுப்பாங்களாம்.
பாவம் அவன் கொஞ்சம். நான் ஏகப்பட்ட இது என்ன பண்ணிட்டானுங்க இதுல டைவர்ட் எல்லாம் எப்படி தெரியுமா ஆகுறானுங்க, ஆஹ் புது சிஇஓ போட்டாங்க கம்பெனில முதலேத்து
ஆ அதாங்க டேய். ஆ ஆ
அப்படின்ட்டாங்க. சரி புது சிஇஓ எவனோ வெயிட்டா வந்துட்டுக்கிறான் சரி அப்படி என்னன்ட்டாங்க, ஸ்டாலின் மருமகன்ல சபரிநேசன் அவனை இழுத்து உள்ள விட்டாங்களா அதுல,
ஆமா. அடா பாவி, பட் அவன் இன்னும் ப்ரெஷர் அதிகமா பண்ணி நாசம் பண்ணிடுவான் அவன்.
அவனை இழுத்து உள்ள விட்டு.
ஆ
நான் ஒரே நிமிஷம் உடனே உங்க லைனுக்கு வரேன், நான் வாய்ஸ் அனுப்புறேன், அதை கேட்டுட்டு வாங்களேன், இருங்களேன்.
சரி, அந்த வாய்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சு விடு. Okay okay.
ஆமா.